காலை நேர வணக்கம். தொண்ணூற்றி ஒன்பது வருடங்களுக்கு மேலாக மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து உள்ளிட்ட தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்து வரக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களை விருப்பு ஓய்வு என்ற பெயரில் அவர்களை கட்டாயப்படுத்தி ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதிக்கு உள் அவர்கள் தங்களுடைய குடியிருப்புகளை காலி செய்ய வேண்டும் என்று கடந்த ஒன்றரை மாத காலமாக அந்த பிபிடிசி நிர்வாகம் பல்வேறு விதமான மூன்றாந்தர நடவடிக்கைகளை எடுத்து தொழிலாளர்களை தனிமைப்படுத்தி, அச்சுறுத்தி, மிரட்டி அவரிடத்தில் விருப்பு ஓய்வு என்ற விண்ணப்பத்தில் நிர்வாகமே தயாரித்த அந்த கடிதத்தில் அவர்கள் கையெழுத்து பெற்றிருக்கிறார். எந்த தொழிலாளியும், அதாவது அறுபது வயது நிரம்பிய தொழிலாளர்கள் மட்டும்தான் தங்களுடைய பணிக்காலம் ஓய்வு பெற்ற பிறகு தாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம்னு சொன்னார்களே தவிர, அங்கு பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் பெரும்பாலானோர் இன்னும் அவர்களுக்கு இருபது வயது, இருபத்தைந்து வயது கூட அவர்களுக்கு பணிக்காலம் இருக்கிறது. இதற்கு முன்பாகவே அவரிடத்தில் வந்து கடந்த ஜூன் மாதம் முதல் வாரத்திலே தொடங்கி எட்டாம் தேதி அன்று அன்று ஒட்டுமொத்தமாக வேலையை நிறுத்திவிட்டு ஒவ்வொரு தொழிலாளர்களாக அழைத்து, நீங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தில், அதாவது விருப்ப ஓய்வு ஒப்பந்தத்தில் தானாக முன் வந்து கையெழுத்து இடவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது. ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள் உங்களுடைய வீடுகளை காலி செய்யவில்லை என்று சொன்னால் அதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து குடிநீர் கிடைக்காது, வீட்டுக்கு குடிநீர் வராது, மின் சப்ளை துண்டிக்கப்படும், அதேபோல் பேருந்து வசதி கிடைக்காது, ஃபோன் வசதி கிடைக்காது என்று பல்வேறு விதமான மறைமுகமான அழுத்தங்களை எல்லாம் கொடுத்து பெரும்பாலான தொழிலாளத்திலே அவர்கள் கையெழுத்து பெற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்று நான் வந்து இதே நம்ம தென்காசியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் எந்த தொழிலாளர்களும் தானாக முன் வந்து கையெழுத்து விடவில்லை. இது நிர்வாகம் செய்த தவறு. அவர்கள்தான் கட்டாயப்படுத்தி இந்த ஏழை அவர்களுடைய கல்வியறிவின்மையை பயன்படுத்தி, அவருடைய வறுமையை பயன்படுத்தி, அவருடைய இயலாமையை பயன்படுத்தி அவர்கள் கையெழுத்து பெற்றிருக்கார்களே தவிர தானாக முன்வந்து அவர்கள் கையெழுத்திடவில்லை. இது நிர்வாகத்தினுடைய அழுத்தம் காரணம் என்று நான் மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு பிறகு இந்த நிர்வாகம் என்ன செய்தது என்று சொன்னால், தான் அவர்களாகவே ஒரு படிவத்தை தயார் செய்து நீங்களே விருப்ப ஓய்வு கொடுத்திருக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக கடந்த அந்த ஒன்றரை மாத காலமாக பல்வேறு விதமான அழுத்தங்களை இந்த சாதாரணமான அப்பாவி தொழிலாளர்கள் மீது அந்த பிபிடிசி நிர்வாகம் கொடுத்து வந்தது. அந்த நேரத்திலேயே நான் பத்திரிகை இங்கே அங்கே தென்காசியில் தான் இதுக்குள்ளே வந்து ஏதோ உள்குத்திருக்கிறது. இந்த நடவடிக்கையை நிர்வாகம் தானாக எடுத்ததாக தெரியவில்லை. நிச்சயமாக இதுக்கு பின்னாலே பலர் ஒளிந்திருக்கிறார்கள் என்று அதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியர், அதாவது வந்து கார்த்திகேயன், திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், அதாவது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு, அதுவும் கூட தப்பாக போட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அளவுக்கு தான் மாவட்ட ஆட்சியர் அளவு இருக்குதுங்க.
இருபத்தி நாலு விடுங்க.
போ போடணும் ஆச்சுங்களா. அன்று வந்து அவர் வந்து ஒரு கடிதத்தை வந்து தன் அனுப்பிக்கிறாரு. அதில் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டம் ஜமீன் சிங்கப்பட்டி கிராமம் வன வட்டாரம் அதில் போட்டு கிட்ட தமிழ்நாடு ச சட்டப்பிரிவு கீழ் காப்பு வனமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி காப்பு வனமாக அறிவிக்கப்பட்ட பகுதியில் செயல்பட்டு வந்த பாம்பே ட்ரேடர் கா நிறுவனத்தின் குத்தகை காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுடன் முடிவடைவதால் அங்கு தோட்டத்தொழிலாளர்கள் வேலை பார்த்து வந்த மாஞ்சோலை தொழில் நாலுமுக்கு குதிரைவெட்டி மற்றும் ஊத்துப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் விருப்ப கொடுத்து விருப்ப ஓய்வு கொடுத்து விட்டு தங்கள் சொந்த ஊருக்கு சென்று வருகிறார்கள் என்று ஒரு அப்பட்டமான பொய்யை ஆச்சா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து இது மாதிரி சொல்லக்கூடாது. இன்று வரையிலும் நான் வந்து நேற்றைய இரண்டு தினங்களுக்கு முன்பு நான் வந்து மாஞ்சோலை சென்று தொழிலாளர்களை சந்தித்தேன். அங்கே நாலு முக்கில் தொழிலாளர்கள் அப்படியே அனைவரும் இருக்கிறார். ஊத்தில் இருக்கிறாங்க, மாஞ்சோலையில் இருக்கிறார்கள். யாரும் சென்று மூட்டை முடிச்சு யாரும் போகலை. இவங்க போக வைக்கிறதுக்காகத்தான் முயற்சி எடுக்கிறாங்க தவிர தொழிலாளர்கள் போகலை. மேலும் வந்து இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதில் நீங்கள் வந்து மேற்படி விருப்ப ஓய்வு கொடுத்து விட்டு சொந்த ஊருக்கு செல்லும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சொந்த ஊர் எங்கே அவங்களுக்கு இருக்குது? அவர்கள் பிறந்த இடம் இது. அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து அவர்களுடைய அப்பா அம்மா முன்னோர்கள் வாழ்ந்த இடம் மாஞ்சோலை ஊத்து, அவங்களுடைய பிறப்பு சான்றிதழ் எல்லா சான்றிதழ் இது. அங்கேயே தான் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா இறந்தது மயானம் இருக்குது. அதே போல் எல்லா விதமான இந்து கோயில் இருக்குது, கிறிஸ்தவ கோயில் இருக்குது, இஸ்லாமியர்களுக்கான மசூதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
அது மா அதாவது வந்து மணிமுத்தாறுனுடைய மணிமுத்தாறு பேரூராட்சியினுடைய அஞ்சு வார்டு அது இங்கே இருக்குது. ஸோ அது ஒரு ந பேரூராட்சி என்பது ஒரு நகராட்சி மாதிரி, நகராட்சியினுடைய அஞ்சு வார்டுக்குள்ளே இருக்கிறார். அப்போது அவர்கள் வந்து மேற்படி விருப்ப விட்டு சொந்த ஊருக்கு, சொந்த ஊரே அவர்களுக்கு மாஞ்சோலை தான், சொந்த ஊரே அவர்களுக்கு மாஞ்சோலை தான். அவர்கள் தினசரியாக வந்து வேலை பார்த்தவர்கள் அல்ல, அது அவர்களுடைய வாழ்விடம், பிறப்பிடம். அதையவே வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, எல்லா இந்திய அரசியல் சாசனத்தினுடைய சட்ட விதிமுறைகளை தெரிந்திருக்க வேண்டிய அதிகாரி இது மாதிரி பொதுமக்கள் மத்தியில் ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி அந்த தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி நிர்பந்தப்படுத்தி வெளியேற்றுவதற்குண்டான அனைத்து காரியங்களையும் செய்த முதல் த நபர் வந்து இந்த மாவட்ட ஆட்சியருங்கிறது தெளிவாகிறது. அதுதான் வந்து நான் உங்களுக்கு நீங்கள் எல்லாம் கேட்டீங்க பின்னா வந்து அன்னைக்கு பத்திரிக்கையாளர் யார் நீங்கள் வந்து ஒரு டவுட் இருக்குன்னு சொன்னீங்களே, உள்ள உள்குத்து இருக்குன்னு சொன்னீங்களே, இது யார் அப்படின்னு சொன்னால் இப்போ மாவட்ட ஆட்சியர் என்பது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இப்போது நீங்கள் வந்து இப்போ இவங்களுக்கு வந்து ஊருக்கு செல்லும் தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை ஆகியவற்றில் முகவரி மற்றும் மாற்றம் செய்தல்னா இன்னைக்கு வெல்லும் தொழிலாளி எங்க இருக்கிறார்? சொந்த ஊர் எப்படி எந்த இடத்துல போய் மாற்றம் செய்ய முடியும்? அதாவது முகவரியே அவருடைய முகவரி, வேறு எந்த முகவரியை அவரால் கொடுக்க முடியும்? அவருடைய முகவரியே மாஞ்சோலையாகும், அவர் முகவரியே வந்து அவருடைய இருப்பிடமே நாலு முக்கும் ஊத்தா இருக்கின்ற பொழுது மாற்று எதை கொடுக்க முடியும்? இது வந்து உயிரோடு அதாவது புதைப்பதற்கு சமமானது. மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனுடைய இந்த நடவடிக்கை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை உயிரோடு எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தனவேலு மற்றும் அவங்க ராஜேந்திரன் சேர்ந்து பதினேழு பேரை தாமிரபரணி ஆற்றில் மூழ்கடித்தார்களோ அதற்கு நிகரானதாகவே இதை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் இதை போட்டு முகாம் வந்து நாலு இருந்த நாலுன்னா நே இன்று தொடங்கி நாளை நாளை மறுநாள் நாளை மறுநாள் தான் சனிக்கிழமை அன்னைக்கு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கான வாழ்வாதாரத்தை மாஞ்சோலை அந்த பகுதியிலே ஏற்படுத்தி தாருங்கள். குத்தகை காலம் முடிந்தவுடன் பிபிடிசி என்று அழைக்கப்படக்கூடிய பாம்பே டெர்மாட்டால் கார்பரேஷன் அவர்கள் வெளியேற வேண்டுமே தவிர தொழிலாளர்கள் எந்த காரணத்தை கொண்டும் வெளியேற்றப்படக்கூடாது. அந்த தேயிலை தோட்டங்களை அப்படியே வந்து தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கணும், அல்லது அவர்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை அங்கே ஏற்படுத்தி தர வேண்டுங்கிறது தான். அதை வலியுறுத்தித்தான் சனிக்கிழமை என்று நாளை மறுதினம் வந்து நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே அந்த நேரத்தில் தொழிலாளர்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய வகையிலும் இவர்கள் வந்து தொழிலாளர்கள் தாங்களாகவே முன் வந்து அவர்களுடைய ஊருக்கு சென்று வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு ஏதுவாக வந்து ஏதோ நல்லது செய்கிற மாதிரி அனைத்தையும் மாவட்ட ஆட்சியர் கேடு செய்கிறார். இது வந்து தவறான அதிகாரிகள் வந்து தாங்களை திருத்திக் கொள்ளணும். இதெல்லாம் வந்து எந்த விதத்திலும் சரியான மெத்தடு கிடையாது. அதனால் இது நாள் வரையிலும் பிபிடிசி மட்டும்தான் ஃபோக்கஸ் வந்தது. இப்போ நேராக எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள அப்படிங்கிறதையும், அதாவது பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்னு சொல்கிற மாதிரி அவங்களை வந்து பிபிடிசி நிர்வாகம் எடுத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பின்னால் ஒளிந்து கொண்டிருந்தது கார்த்திகேயன் என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதெல்லாம் மெத்தட் இல்லை, இதெல்லாம் சரியில்லை. தொண்ணூற்றி எட்டு காலத்தில் மாஞ்சோலை குறித்து ஊடகவியல் ஊடகம் மற்றும் தமிழக மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு ஊடக வெளிச்சம் மிகப்பெரிய அளவுக்கும் அங்கே மனித உரிமை மீறி நடக்கிறது. அனைத்து ஊடகங்களும் வெளியே கொண்டு வந்து விட்டன. எல்லோரும் அங்கே போய் அங்கே நடக்கக்கூடிய தொழிலாளர்கள் நடக்கக்கூடிய அநீதிகளை வெளியே கொண்டு வந்து வந்துகிறார்கள். அதே போல அனைத்து பொதுமக்களும் அவர்களை ஏன் வெளியேற்ற வேண்டும் என்று கேள்வி கேட்கிறார். எனவே அந்த தொழிலாளர்கள் மீது அனைவருக்கும் ஒரு இரக்கம் ஏற்படுகிறது. எனவே வந்து அன்று இருந்தது போல இன்று தமிழகத்தில் நிலைமை இல்லை. குறிப்பாக தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, எல்லா தமிழ்நாடு எங்கும் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் எந்த காரணத்திலும் வெளியேற்றப்படக்கூடாது என்பதில் அனைத்து தரப்பு மக்களுடைய கருத்தும் ஒரே விதமாக இருக்கிறது. அதனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோருமே அவர்கள் மீது பட்சாபாவம் காட்டுகிறார்கள். எனவே இதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையில் மாவட்ட ஆட்சியருடைய நடவடிக்கை நிச்சயம் இது வந்து வேற அவர் யாருக்கோ விலை போய்விட்டது போன்று ஒரு தோணுது. இதுக்குள்ள இது இதனுடைய இது வந்து இன்னும் வெட்ட வெளிச்சமாக இது வந்து இதுக்குள்ள மாவட்ட ஆட்சியர் தான் ஒளிந்திருக்கிறார் என்பது வந்து வெளியில்லாம தெளிவாக இருந்தது, தெளிவில்லாமல் இருந்தது. இப்படி இந்த கடிதத்தின் மூலமாக நான் தான் நல்ல முத்து பேரன் அப்படின்னு அப்படிங்கிறது இந்த கடிதத்தின் மூலமாக வெளியே வந்துட்டார் ஆச்சுங்களா. ஆனால் இதெல்லாம் நல்லதில்லை ஆச்சா. அதனால் வந்து நீங்கள் இதை வந்து வித்ட்ரா பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் அவர்களுக்கு வந்து நீங்கள் முகவரி கொடுக்குறது இப்போல்லாம் வந்து என்ன பெரிய ஆதார் மாற்றுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அவன் சொந்த இடம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக மாற்றுறதுக்கு உண்டான எல்லாமே வந்துருச்சு. இதுக்கு பெரிய முகாமெல்லாம் இட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் முகவரியை வந்து நீங்கள் உருவாக்க வேண்டாம். அவருடைய முகவரி வந்து ஏற்கனவே மாஞ்சோலையும் ஊத்தும் நாலுமுக்கும் சுண்ணாம்பு டிவிஷனும் குதிரைவெட்டியும் தான் அவருடைய முகவரிகள். அதை மாற்றுவதற்கு கலை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் எந்த விதமான முயற்சியுமே ஈடுபடக்கூடாது. அது பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆ.
அடுத்தது ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து திருநெல்வேலியில் நாங்கள் அமைதியான முறையில் மத்திய மாநில அரசுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இதில் வந்து தமிழ்நாடு அரசு, காப்பு காடுகள் என்று அது வந்து பெரிய காப்பு காடுன்னு பெருசாக யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எல்லா வனங்களுமே காப்பு காடுகள் தான். அதில் சிலது வந்து மேய்ப்பு நிலங்களாக இருக்கும், சிலது வந்து தரைப்பகுதியில் இருக்கும். இது எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம மரம் வெட்டுவது இதுக்கெல்லாம் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஏற்கனவே மாஞ்சோலை அந்த க களக்காடு முண்டந்துறை ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து கேஎம்டிஆர் வந்து அது காப்பு காடாகத்தான் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தேயிலை தோட்டங்கள், காப்பி தோட்டங்கள் அனைத்துமே காப்பு காட்டுக்குள் தான் இருக்கிறது. கோயம்புத்தூர் கூடிய வால்பாறை முடிஸ் அந்த தேயிலை தோட்டங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர், இங்கே வந்து வெறும் எட்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர், ஏறக்குறைய பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் ஆனைமலை ரிசர்வோடு இருக்குது. நூற்றி இங்கே வெறும் அஞ்சு டிவிஷன், அங்கே நூற்றி பத்து டிவிஷன் இருக்குது, ஹண்ட்ரட் டென் டிவிஷன்ஸ் இருக்குதுங்க. அதில் இருக்கக்கூடியதில் வந்து ஒவ்வொரு இதுவும் எடுத்தோன்னா பத்தாயிரம் ஏக்கர். இப்போ டாட்டானா பத்தாயிரம் ஏக்கர், ஜெயஸ்ரீனா எட்டாயிரம் ஏக்கர். ஆனால் வந்து லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அனைத்துமே ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உள்தான் இருக்கின்றன, வெளியில். அதே போல தான் வந்து முதுமலையில் அங்கே நீலகிரியில் இருக்கக்கூடியது கூட இருக்கக்கூடியது. அதனால் இந்தியாவினுடைய பகுதியில் உலகெங்கும் இருக்கக்கூடிய தேயிலை காப்பி தோட்டங்கள் அனைத்துமே அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் தான் இருக்கின்றன. அங்குதான் தேயிலையும் காப்பியும் ஏலமும் மிளகும் வரும். எனவே இதை வந்து இது இந்த எக்ஸ்க்ளூசிவ் ஜோன் இது வார்த்தை ஜாலங்கள் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே கா கா வனங்கள் என்று சொன்னால் பாதுகாக்கப்பட வேண்டியதுதான். இன்னும் சொல்லப்போனால் இங்கே மாஞ்சோலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அங்கே குடியிருக்கின்ற காரணத்தினால்தான் அங்கே எந்த மரமும் வெட்டப்படாமல் பாதுகாக்கப்படுது, எங்கே மானும் எந்த விதமான வேட்டையாடாமல் தடுக்கப்படுகிறது. அது வந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டால் அது வேட்டைக்காரனுடைய வேட்டைக்காடாகிவிடும். அதனால் அது வந்து அப்படியே காப்பாற்றப்படணும், தொழில் அங்கேயே இருக்கணும். அதை வலியுறுத்தித்தான் ஆறாம் தேதி என்று நாம் முதற்கட்டமாக ஒரு அமைதியான முறையில் சென்னை நெல்லை ஜங்ஷனில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இது முக்கியமான வேண்டுகோள். இது எந்த விதமான அரசியல் நோக்கத்தோடு நடைபெறக்கூடியது கிடையாது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பறிப்பதற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது, வாழ்வுரிமையை பறிக்கக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் வந்து வியாபார பெருங்குடி மக்கள், விவசாயிகள், மாணவர்கள், அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பொதுமக்கள் இதில் வந்து திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது வந்து முழுக்க முழுக்க நான் பொலிட்டிக்கல். அவரவர் எல்லாருமே எந்த எந்த அளவுக்கு எல்லாருமே பங்கேற்க முடியுமோ அந்த ஆறாம் தேதி நடைபெறக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தோடு மனிதநேயத்தோடு கலந்து கொள்ளுங்கள் தான். எப்படி ஈழத்தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டால் அவர்களுக்காக கொடுக்குறோமோ, கர்நாடகத்திலிருந்து தமிழர்கள் வந்து வெளியேற்றப்பட்டால் அவர்களுக்காக கொடுக்கணுமோ, அதுபோல் இந்த தமிழ் மண்ணில் பிறந்து தமிழ் மண்ணிலே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அவருடைய சொந்த ஊரிலிருந்து சொந்த வாழ்விடத்திலிருந்து விரட்டி அடிப்பதை தடுப்பதற்காக அனைத்து தமிழர்களும் அனைத்து தமிழ் மக்களும் ஒன்று சேர வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஆகும்.
சார், இப்போ கலெக்டர் வந்து இப்போ கலெக்டர் மேலே நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவர் கலெக்டர் தன்னிச்சையாக சொல்லுவாரா இல்லை கவர்மெண்ட்டு இதுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்கும்ல, இல்லை அவர் அவராக சொல்லுவார்?
இல்லை, அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு குட்டியாக வெளியே வருங்க. இப்போ தான் வந்து கலெக்டருங்கிற முதல் குட்டி வெளியே வந்திருக்குது, அப்புறம் ஒவ்வொரு குட்டியாக வெளியே வரும்.
முதல் குட்டி வந்திருக்கு, முதல் குட்டி வெளியே வந்திருக்கு. அரசு வந்து இது வரைக்கும் எந்த விதமான கருத்துமே சொல்லலையே.
எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல.
இதுதான். இது யார், இவர் யாருங்க?
இவர் ஆட்சியர் ஓகே இல்லை, தமிழக முதல்வர் வந்து நீங்கள் வந்து முதல்வர் சந்திக்கணும்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை, அது இப்போ என்னங்கிறது இப்போ இதை தொடர்ந்து நம்ம ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு அது இது வந்து கலெக்டருடைய நடவடிக்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு அவங்க முதலமைச்சர் கொடுக்கணும் வச்சுங்களா. நீங்கள் வந்து இதில் வந்து மாஞ்சோலையில் எத்தனை பேருங்கிறது முக்கியமல்ல. அங்கே வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிந்து வருகிறார்கள். இந்த பிபிடிசி நிர்வாகம் மனிதநேயற்ற முறையில் அந்த தொழிலாளர்களை அரை அடிமைகளைப் போல செமி ஸ்லேவ்ஸ் போல நடத்துனதுனால்தான் அவருடைய தொல்லை தாங்க முடியாமல் பல பேர் வெளியேறுகிறாங்க. தமிழ்நாடு அரசே தன்னை தேடிட்டு அதை எடுத்து கைப்பற்றி அரசு நடத்தலாம் அல்லது வந்து அந்த நிலத்தை வே வேறு விதமாக பிரித்து கொடுக்கலாம். அப்பொழுது அந்த மக்கள் வந்து முழு சுதந்திரமாக இருப்பார் ஆச்சுங்களா. இன்னும் சொல்லப்போனால் ஈஸ்ட் இந்திய கம்பெனியினுடைய ஒரு பார்ட்டு தான் அங்கே வந்து பிபிடிசிங்கிறது. அது கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்ட காலத்தில் தான் அந்த பாம்பே டர்மன் கம்பெனியும் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய மிச்ச சொச்சம் இன்னும் அப்படியே இருக்குது. அதே பார்வையில் தான் எப்படி கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை சுரண்டியதோ, இந்தியாவை வஞ்சித்ததோ, அடிமைப்படுத்தியதோ, அதே நிலை தான் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மத்தியிலும் அந்த பிபிடிசி நிறுவனம் நடந்து கொள்கிறது. எனவே பிபிடிசியை முன்கூட்டியே அவர்கள் வந்து போக விரும்பினால் அவர்களை நாளையே வந்து அனுப்பிட்டு தமிழ்நாடு அரசு உடனடியே ஒரு ஸ்பெஷலாக ஒரு சிறப்பு அதிகாரியை நியமித்து மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை கைப்பற்றி அந்த கையகப்படுத்தி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கலாம்.
சார், அந்த நிறுவனமே வந்து பாகிஸ்தானை சேர்ந்த நிறுவனம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கா சார்?
ஆமாம், அதாவது வந்துங்க அது வந்து அந்த நிறுவனம் வந்து முதல்ல வந்து ஆங்கிலேயர்கள் தான் அதுக்கு இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஜின்னாவினுடைய மகள் வழி பேரன் தான் வந்து நுசில்வாடியா. அவர் இன்னைக்கு வரலும் அவர் வந்து அவருடைய இடம் வந்து லண்டன் தான்.
அந்த கம்பெனி வந்து முழுக்க முழுக்க அந்த ஆங்கிலேய அடக்குமுறை சிந்தனையோடு இருந்தது. அப்புறம் இதுவும் சேர்ந்துருக்குது. ஸோ அதனுடைய சின்னாவளி இருக்கக்கூடிய அந்த பேர் அவங்க தான் வந்து வாடியா குரூப்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் தான் வந்து இதுக்கு வந்து முழு உரிமையை வைத்திருக்க வைத்திருந்தார்கள், வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ எல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த தொழிலாளர் இடத்துல வந்து அவர்கள் வந்து மனிதநேயமற்ற முறையில் நடந்து கொண்டார்கள். எப்படி அவர் ஜின்னா நாட்டை பிரிச்சுட்டு போனாரோ, அதுக்கு பிறகு வந்து எல்லா தவறு நடந்ததோ, அதே போல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய அவருடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த பிபிடிசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டில் மா சொல்லி மாளாத அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து மனித உரிமை நடந்தது. அன்றைக்கி வந்து என்னால் அதை புரிய வைக்க முடியல. அது வேறு குறுகிய காலத்தில் கொண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் வந்து இதை விட ஆயிரம் மடங்கு கொடுமைகள் அவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட எப்படி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வழக்கப்படி எட்டு மணிக்கு தான் வந்து ஒரு தொழிலாளி வந்து வேலைக்கு போகணும். நாலு மணி வரைக்கும் எட்டு மணி நேரம். ஆனால் இங்கே மாஞ்சோலையில் மட்டும் ஏழரை மணிக்கு அவங்க வந்து காட்டுக்கு போக சொல்லுவாங்க. ஏழரை மணிக்கு அவங்க வீட்டுக்கு வந்து எப்போ தகவல் வரும்னா ஏழு பத்துக்கு, முதல் நாள் சொல்ல மாட்டாங்க, ஏழு பத்துக்கு எட்டு கிலோமீட்டர் வீட்டிலேருந்து எட்டு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு நீ வந்து ரிப்போர்ட் பண்ணணும்பாங்க. இருபது நிமிஷத்தில் எட்டு கிலோமீட்டரை ஒரு தொழிலாளி, ஒரு பெண் தொழிலாளி எப்படி கடந்து போக முடியும்? அவன் ஏழு இருபத்தொன்பதுக்கு போனாலும் கூட நீ லேட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவங்கள ஆப்ஷன் மார்க் போட்டுருவாங்க, உனக்கு வேலை இல்லைன்னு. இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி தான் அந்த கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அப்போ நம்மால் ஒன்றும் இந்த தொழில் இனிமேல் வந்து இங்கே வேலை செய்ய முடியாது, நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, அந்த நிர்பந்தத்தினுடைய பேரில் தான் அத்தனை தொழிலாளியும் கையெழுத்து போட்டுருவாங்க. நம்ம வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான், இதுக்கு மேலேயும் அவங்க கொடுமைப்படுத்துவாங்க. ஸோ இது இதெல்லாம் அப்பட்டமான ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ். இதுக்கு வந்து இதையெல்லாம் தீர்வு காண வேண்டிய இடத்துல தான் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார். அவர்களெல்லாம் மனித நேயத்தோடு நடந்துக்கணும். இந்த பதவியில் எத்தனையோ மாவட்ட ஆட்சியர்களை வந்து நாடு பார்த்தது. அவர்களெல்லாம் அவங்களுடைய கதி என்ன, தவ தவறாக நடந்தவங்களுடைய கதி என்ன ஆச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்க வாழ்க்கையே போயிருக்கு வச்சுங்களா. ஸோ அதனால் மாவட்ட ஆட்சியர் வந்து ஏதோ யாரோ கொஞ்சம் மேலே இருக்கிறவங்க அதையா சப்போர்ட் பண்ணுறாங்களுக்காக இந்த தவறையெல்லாம் இழைக்கக்கூடாது. அதனால் தொழிலாளி எந்த தொழிலாளியும் மாஞ்சோலை தாங்களாக விருப்பப்பட்டு மனு கொடுக்கவில்லை. அவருடைய விருப்பத்துக்கு மாறாக விருப்ப மனு கையெழுத்து வாங்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து முதல்ல ரத்து செய்யணும். அதை விடுத்துட்டு நான் முகவரியை மாற்றி தரேன்னா அப்போ முகவரியை மாற்றியாச்சுன்னா அவருடைய இருப்பிடம், அவருடைய ஒட்டுமொத்த மாஞ்சோலையே அவங்களுடைய முகவரி இல்லாமல் போயிடும். ஸோ அவர்கள் நீதிமன்றம் இப்போ வந்து அதுபோக ஏற்கனவே நீதிமன்ற வழக்கு தொடுக்கப்பட்டு ஸ்டேட்டஸ்குவா மெயின்டைன் சொன்ன பிறகு இந்த மாவட்ட ஆட்சியர் எப்படி இது போன்ற ஒரு கடிதத்தை அனுப்ப முடியும்?
நீதிமன்றம் ஆல்ரெடி டேக் இன் கன்சிடரேஷன் காக்னிசன்ஸ் எடுத்துட்டாங்க. இப்போ நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்கிற போது, பர்வியில் இருக்கிற போது பல வழக்குகள் இருக்குது. நானே வழக்கு போட்டிருக்கிறேன் ஆச்சுங்களா, அதுவும் இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்துடும். ஸோ இது மாதிரி பல வழக்குகள் பதிவு செஞ்சுருக்குது. ஸ்டே மெயின்டைன் ஸ்டேட்டஸ் குவான்னு சொன்ன பிறகு இவர்கள் அதையும் கூட மதிக்காமல், நீதிமன்றத்தின் உத்தரவை கூட மதிக்காமல் எப்படி வந்து மாவட்ட ஆட்சியர் முகவரியை மாற்றுவதற்கு முகாம் நடத்த முடியும்? இதுவே சட்டவிரோதமானது. எனவே இதையும் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லவிருக்கிறோம்.
இப்போ இவங்க யாரும் அங்கே போகிறவங்க கேம்புக்கு போவாங்களா? அந்த
நிச்சயம் தொழிலாளர்கள் நிச்சயமாக வந்து நான் தொழிலாளர்கள் நிச்சயமாக வந்து இந்த முகாமுக்கு போக மாட்டார்கள், போகக்கூடாது. அவர்கள் போவது என்பது அந்த தொழிலாளர்கள் தங்களுடைய அனைத்து உரிமைகளையும் இழந்து விடுவதற்கு சமம். அதாவது இவங்களை வச்சே இவங்களுக்கு தூக்கு கயிறு மாட்டணுங்கிறது தான் வந்து இந்த மாவட்ட நிர்வாகத்துடைய நோக்கம். ஒன்ஸ் அட்ரஸை மாற்றியாச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு they are no more citizen of Manjolai.
ஆமாம்.
So அவங்க எந்த விதமான ரைட்ஸும் கிளைம் பண்ண கிளைம் பண்ண முடியாது. அதனால் எந்த தொழிலாளியும் தயவு கூர்ந்து இந்த மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் வந்து நடத்தக்கூடிய இந்த முகாமில் கலந்து கொள்ளக்கூடாது என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.
போதும் தம்பி, இது இது வேண்டாம், வேறு எதுவும் வேண்டாம், இது மட்டும் போதும்.
என்ன? இருக்கா?
அது அன்னைக்கு கொடுத்தேன்ல உங்களுக்கு அந்த மாஞ்சோலை போய்.